Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ராகி ரொட்டி தான் செய்ய போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக சாப்பிட்றது, நைட்டு டின்னருக்கு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்ட்டு உங்களுக்கு பிடிச்ச வகையில் எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து லேசாக சிவந்து வரட்டும். உளுந்து சிவக்க ஆரம்பித்த உடனே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சிவந்த உடனே 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் போட்ட உடனே ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். கண்ணாடி பதம் வந்த உடனே ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்து வச்சிருக்கிறது ஒரு 200 கிராம் ராகி மாவு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பரட்டி பரட்டி விட்டுட்டு நம்ம இப்போ மாவையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டிம்மில் வச்சுட்டு லேசாக தண்ணி தெளித்து அப்படியே கிண்டி விடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு நமக்கு ராகி ரொட்டி தட்ட தேவையான அளவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பயப்படாமல் பிசையலாம். நம்ம மாவு போட்ட உடனே 200 கிராம் மாவு போட்ட உடனே அது ஹீட்டெல்லாம் சரி பண்ணியிருக்கோம். நம்ம இப்படி பிசைஞ்சு இப்படி நல்லா ஒரு பதத்துக்கு கொண்டு வந்துடுவோம். உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்ததுன்னா செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஜாஸ்தியாக இருந்தால் மாவை ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கிட்டோம். இப்போ எதுக்காக மாவை வந்து வெங்காயம் எல்லாம் வதங்கி வரும்போதே போட்டோம் அப்படின்னா, சில பேருக்கு ராகி ஒத்துக்காது, இன்னைக்கு கேழ்வரகு சாப்பிட்டாலே சேராது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நல்லா குக்காய் சாப்பிடணும். நல்லா வெந்த பிறகு சாப்பிட்டாதான் உங்களுக்கு சேரும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஹீட்லேயே பாதி மாவை வந்து வெந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிற அளவுக்கு நம்ம பதத்தில் கரெக்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ தட்டி நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். வாங்க பாருங்கள், நான் தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டேன். சூடாயிடுச்சு. லேசாக எண்ணெயை விட்டுக்கலாம். சுற்றி இப்படி பரப்பி விடலாம். மாவு பக்கத்தில் இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு கையில் நனைச்சி இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டையை இந்த மாதிரி எடுத்து உருட்டிக்கிட்டு இப்படி வச்சு இப்படி பரப்பி விட வேண்டியது தான்.
இப்படி ஓரங்களில் எண்ணெய் விடலாம். இவ்வளோ எண்ணெயெல்லாம் விட மாட்டேன், உங்களுக்காக இந்த மாதிரி விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு எல்லாருக்குமே ஒரு நினைப்பு இருக்கும், அதுக்காக விட்டு காட்டுறேன். வெந்த உடனே இப்படி திருப்பி போடணும். நல்லா கொஞ்சம் இப்படி அமுத்தி கொடுங்க. கொஞ்ச நேரம் ஃபுல்லில் கொஞ்ச நேரம் சிம் பண்ணி இப்படியே நல்லா வேக வச்சு எடுக்கணும். ஏற்கனவே ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கு இந்த மாவு. என்கிட்ட முருங்கை இலை இல்லை, இல்லைன்னா முருங்கைக்கீரை போட்டு செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். இதே போல் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நம்ம வெந்த உடனே எடுத்துடலாம். பாருங்கள், ஜம்முன்னு ராகி ரொட்டி ரெடி. அதுக்கு பிறகு கையை ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவை நல்லா தேவையான அளவுக்கு எடுத்து இப்படி தட்டி விடணும். சிம் பண்ணிவிட்டு சுற்றி எண்ணெய் விடலாம். நல்லா பொறுமையாக வேகட்டும். திருப்பி போடலாம். லேசாக எண்ணெய் விடலாம். இந்த ராகி ரொட்டி செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் 200 கிராம் மாவுக்கு நம்ம பார்த்திங்கன்னா எவ்வளோ உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலைன்னு நிறைய போட்டிருப்போம். இது ஒவ்வொரு வாய்க்கும் இந்த பருப்புகள்லாம் தட்டுப்பட்டு கடிப்படும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த அளவுக்கு எண்ணெய் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சு பொறுமையாக செஞ்சு இது சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கால்சியம் ரிச் ஃபுட்டு இது. அவசியம் இது உணவில் சேர்த்துக்கணும். ராகி நமக்கு களி செஞ்சால் நம்ம சின்ன குழந்தைங்க சாப்பிடாது. ஆனால் இந்த மாதிரி அடையாக தட்டி கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணுங்கள். நம்மளுடைய ராகி ரொட்டி ரெடி ஆகிடுச்சு. இதே போல் எல்லா மாவுகளையும் உருட்டி நம்ம அடையாக தட்டி எடுத்துடலாம். வாங்க, இது சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம்.
நம்மளுடைய ராகி அடை ரெடி ஆயிடுச்சு. ஒரு பொட்டுக்கடலை சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். தாளிக்க கூட இல்லை, இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் அடையை சாப்பிட்றது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மென்று மென்று சாப்பிடும் போது இந்த ராகி, இந்த கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, அடுத்து அந்த வேர்க்கடலை எல்லாம் சேர்ந்து ஒரு சரியான நல்ல ருசி கொடுக்கும். நீங்கள் இதை சமைச்சு சுவைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.